இந்த உறவு சேர வாழ்ந்து காட்டுவோம் வா, உயிரின் வலிகள் தீர வாழ்ந்து காட்டுவோம் வா, வாழ்ந்து காட்டுவோம் வா.
கண்ணெதிரே தோன்றினாள்.
எந்து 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 இது எந்து? நான் தரமாட்டேன்.
ஏய் ஏய் கிழவி நில்லு.
எனக்கு இதை நான் ஃபுல்லா சாப்பிடுவேன்.
ஏய் சொன்னா கேளு, நில்லு நில்லு. ஐயோ ஏய்
தரமாட்டேன், தரமாட்டேன். என் சாக்லேட் இது, நான் தரமாட்டேன்.
ஐயோ
என்னோட சாக்லேட்டு எனக்கு மட்டும்தான், உனக்கு தரமாட்டேன்.
ஏய்,
எனக்கு மட்டும்தான், நான் யாருக்கும் தரமாட்டேன், தரமாட்டேன்.
உன் பின்னால சுத்தி சுத்தி நானும் பைத்தியமாவே ஆயிடுவோம் போல. ஏய் கிழவி எங்க இருக்க? சோ எங்க போச்சுது?
ஏ மீனா, என்னாச்சு மேல கீழ இப்படி மூச்சு வாங்கிட்டு இருக்க? சரி, அந்த சக்திக்கு நீ கொண்டு போனிய அந்த ஊசியை போட்டுட்டியா?
எங்க அந்த சக்திக்கு போட வேண்டிய ஊசியை தான் அந்த கிழவி புடுங்கிட்டு ஓடிட்டா.
ஐயோ, ஏய், அந்த ஊசியவா?
ஆமா,
சரி, இப்ப அந்த கிழவி எங்க போயிட்டா மீனா?
அவதான் ஓடிட்டாளே, எங்க போனானே தெரியல.
ஐயோ, எந்த பக்கம் போனா? சரி சரி சரி, நீ மேல போய் தேடு, நான் அந்த கிழவி எங்கே போயிருக்கான்னு போய் பாக்குறேன். போ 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 போ, நிக்காத. கிழவி, ஏய்
ஏ, இது என்னோட இது, இது என் சாக்லேட், நான் தரமாட்டேன்.
டேய், இவன் ஒருத்தன் தலையை சொரிஞ்சுக்கிட்டே இருப்பான்.
என் சாக்லேட்டு நான் தரமாட்டேன்.
ஐயோ, என்ன ஆக போகுதுன்னு தெரியலையே. கிழவி எங்கே போனான்னு தெரியலையே. கிழவி கிழவி கிழவி,
ஐயோ வந்துட்டானா? அச்சோ, இவன் எப்படி வந்தா?
எங்க போய் தொலைஞ்சாவ? ஏய் கிழவி,
காங்கைனா, ஐயோ மாட்டிட்டேனே.
ஏய் கிழவி, கிழவி, வெளியே வா.
ஐயோ வேண்டாம்
நீ என்கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது.
கடவுளே. ஐயோ
நீங்க என்ன பண்ற?
அச்சச்சோ, போடி போ, போடி போ.
பியூட்டி பார்லர் வரலையா? நான் மேக்கப் போட போறேன், நீ வா.
போ போனோம்.
இங்கதான் இருக்கியா? ஏய் கிழவி, எந்திரி எந்திரி. ஏய் கிழவி, ஊசிய கொடுத்துரு கொடுத்துரு.
தரமாட்டேன். இது என்னோட இது, ஏன் குச்சி மிட்டாய் நான் தரமாட்டேன், போ.
ஏய் சி, ஒழுங்கு மரியாதையை தரப்போறியா இல்லையா? இல்ல உன்னை சாகடிச்சு போட்டுருவேன்.
ஊசி தரணுமா? இது ஊசியா உனக்கு? குச்சி மிட்டாய்
ஏய் கிழவி, ஊசியை ஒழுங்கு மரியாதையா கொடுத்துரு கொடுத்துரு.
இங்க பாரு, டாய்.
ஏய் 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 பைத்தியம், என்ன பண்ற? ஐயோ
முடிஞ்சிருச்சு. ஊசியா வேணும்? இந்தா குச்சி மிட்டாய் சாப்பிடு.
ஏய் கிழவி, உன்னை நான் என்ன பண்ற பாரு, உன்னை அப்படி போட்டேன்னு வச்சுக்க.
சாப்பிட்டுக்கோ.
ஏய், அந்த மருந்து எவ்வளவு காஸ்ட்லி, அதோட வேல்யூ தெரியாம வேஸ்ட் பண்ணிட்டேன்.
ஐயோ வேணாம்,
அப்படி சாவு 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 சாவு.
வேணாம், ஐயோ வலிக்குது, வேணாம் வேணாம், அடிக்காத, வலிக்குது.
எவ்வளவு திமிரு இருந்தா ஊசியை தூக்கி போடுவ, தூக்கி போடுவியா, தூக்கி போடுவியா, தூக்கி போடுவியா? உன்னை அடிச்சே சாவடிக்கிற பாரு. சாவு சாவு.
பாட்டி எந்திரிங்க எந்திரிங்க, பாத்து மெதுவா
ஏய் ஏய்,
பாத்து. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லையா? எதுக்கு இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிற?
இந்த கிழவி பண்ண காரியத்துக்கு இவளை இப்படியே விட்டுட்டா நாளைக்கு இங்க இருக்கிற எல்லாருமே இதே மாதிரி தான் பண்ணுவாங்க. இந்த கிழவிய நான் சும்மா விட மாட்டேன்.
வயசானவங்க ஒண்ணு கணக்கு ஒண்ணு ஆகி ஏதாவது ஆகி செத்து போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
எவன் செத்தாலும் பொழைச்சாலும் எனக்கு கவலையே கிடையாது. இங்க இந்த காங்கேயத்தோட ரூல்ஸ ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு இதுதான் கதி.
நாங்க வயலண்டா நடந்துக்கிட்டா மட்டும் ஊசி மாத்திரை ஷாக் ட்ரீட்மெண்ட்னு எவ்வளவு சித்திரவதை பண்றீங்க. இப்ப நீங்க மட்டும் என்ன பண்றீங்க? அதே தப்பு தானே பண்றீங்க.
ஏய், முதல்ல நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு என்ன கேள்வி கேட்டு எனக்கு அட்வைஸ் பண்றியா?
நியாயத்தை யார் வேணாலும் கேட்கலாம். இப்ப மட்டும் நீங்க இதை நிறுத்தலனா நான் உடனடியா சீஃப் டாக்டர் கிட்ட உங்களை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணிருவேன்.
என்னது கம்ப்ளைண்ட் பண்ண போறியா? ஏய் போடி.
ஏய், உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஏன் முன்னாடியே வந்து நின்னுக்கிட்டு தெனாவட்டா பேசுவியா? யாரு யாரு முன்னாடி வந்து நின்னுக்கிட்டு பேசுற? கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு முதல்ல நீ உசுரோட இருந்தா தானே.
நீங்க ரொம்ப தப்பு பண்றீங்க. இது எல்லாத்துக்கும் நீங்க கண்டிப்பா பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும்.
ஏய், நான் யாருக்கிட்ட பதில் சொல்லணுமோ அவங்ககிட்ட நான் பதில் சொல்லிக்கிறேன். ஒரு பைத்தியக்காரி நீ உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்லை. ஏய், எழுதுரு
ஐயோ வேணாம் வேணாம்.
எழுது, வாய் நீளுது உனக்கு.
ஐயோ
அந்த பொண்ணு மேல இருந்து முதல்ல கையெடு.
மீனா, உனக்கு தெரியாது.
கையெடுன்னு சொல்றேன்ல. இப்படி வயலண்டா அடிக்கிறத முதல்ல நிப்பாட்டு. நீ பாட்டுக்கு இவங்களை கண்ணு மண்ணு தெரியாம அடிச்சுட்டு போயிடுற. அவங்களுக்கு ஒண்ணு கணக்குல ஒண்ணு ஆச்சுன்னா நம்ம வேலை தானே போகும்.
இல்ல மீனா, உனக்கு
அப்புறம் எல்லா பிரச்சனைக்கும் நம்ம தான் காரணம்னு சொல்லுவாங்க. எதுவா இருந்தாலும் கொஞ்சம் நிதானமா அமைதியா ஹேண்டில் பண்ணு. நீ முதல்ல என் கூட வா.
இல்ல மீனா, முதல்ல நான் என்ன சொல்ல வரேன்னு கேளு.
வான்னு சொல்றேன்ல,
அட,
வா.
உன்னை நான் வந்து வச்சுக்கிறேன்.
பாட்டி,
சக்தி வலிக்குது, வலிக்குது சக்தி, எல்லா இடத்துலயும் அடிச்சிட்டான்.
பாட்டி நீங்க வாங்க, நம்ம போலாம் வாங்க.
சக்தி, எல்லாரும் வேடிக்கை பார்த்துட்டு சும்மாதான் இருந்தாங்க. நீ மட்டும் என்னை காப்பாத்த வந்து ஏன் சக்தி இப்படி அடி வாங்கிக்கிட்டு இருக்க?
பாட்டி, என் உடம்புலயாவது அவன் அடிக்கிற அடியும் வலியையும் தாங்கிக்கிற அளவுக்கு எனக்கு கொஞ்சம் தெம்பு இருக்கு. ஆனா அந்த காட்டு மிராண்டி வயசான உங்களை போய் எப்படி அடிச்சிருக்கான்?
சக்தி, நான் மட்டும் அந்த அடியெல்லாம் வாங்கலனா நீ செத்து இந்நேரம் பொணமா கிடந்திருப்ப.
என்ன பாட்டி, நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா சக்தி, என் கண்ணால பார்த்ததால சொல்றேன். உன் கூட கொஞ்சம் பேசணும், என் கூட வா.
என்னாச்சு பாட்டி? ஏன் இவ்வளவு பதட்டமா என்ன உள்ள கூட்டிட்டு வந்தீங்க?
நான் ஏன் ஊசியை புடுங்கிட்டு ஓடனேன்னு தெரியுமா? நீ நினைக்கிற மாதிரி அது சாதாரண ஊசி இல்ல. உன்னை கொல்றதுக்காக விஷத்தை கலந்த ஊசி.
என்ன பாட்டி சொல்றீங்க? அது விஷ ஊசியா?
ஆமா சக்தி, நான் யதார்த்தமா அந்த பக்கம் போயிட்டு இருந்தப்ப திடீர்னு அந்த காங்கேயம் யாராவது இருக்காங்களான்னு சுத்தி முத்தி பாத்துக்கிட்டு இருந்தான். அவன் ஏதோ சந்தேகத்தோடயே பாத்துக்கிட்டு இருந்தான். உடனே ஒளிஞ்சுக்கிட்டேன். அப்போ என் மனசுக்குள்ள ஏதோ திருட்டுத்தனம் பண்ண போறான்னு எனக்கு தெரிஞ்சுது. அதனால அவன் பின்னாடியே போய் என்ன பண்றான்னு ஒளிஞ்சிருந்து பார்த்தேன். அவன் யார்கிட்டயோ போன்ல பேசிக்கிட்டு இருந்தான்.
யார்கிட்ட பாட்டி பேசிட்டு இருந்தான்?
அவன் யார்கிட்ட பேசிட்டு இருந்தான்னு எனக்கு தெரியல. அவன் அந்த போன்ல அந்த விஷ ஊசிய ரெடி பண்ணிட்டேன்னு சொன்னான். அந்த விஷ ஊசியை எடுத்துக்கிட்டு நேரா மீனா ரூமுக்கு தான் போனான். அப்புறம் பார்த்தா அவன் கையில இருந்த ஊசிய மீனா வச்சிருந்த ஊசியோட மாத்தி வச்சிட்டான். அதை எடுத்துக்கிட்டு மீனா அந்த ஊசியை எடுத்துக்கிட்டு நேரா கிளம்பி வந்துட்டா. அப்புறம் பார்த்தா அந்த விஷ ஊசிய மீனா உனக்கு போட வந்துட்டா. என் உசுரை கொடுத்தாவது உன் உசுரை காப்பாத்தணுன்றதுக்காக தான் மீனா கிட்ட இருந்து ஊசிய புடுங்கிக்கிட்டு ஓடிட்டேன். எனக்கு வேற வழி தெரியாம நான் ஒரு இடத்துல ஒளிய ஆரம்பிச்சிட்டேன். ஆனா அந்த காங்கேயம் என்னை கண்டுபிடிச்சிட்டான். அந்த மருந்து எல்லாத்தையும் அடிச்சு அந்த இடத்துலயே சிந்திட்டேன். அதான் கோவமா என்னை புடிச்சி அடி அடின்னு அடிச்சிட்டான். அப்பதான் மகராசி நீ அதை தடுத்த. தடுக்க வந்த உன்னையும் அவன் அடிக்க வந்துட்டான்.
என்னோட அம்மா இறந்து போகல பாட்டி, உயிரோட தான் இருக்காங்க. அதனாலதான் உங்க மூலமா வந்து என் உயிரை காப்பாத்திருக்காங்க. நீங்க மட்டும் இல்லைன்னா என்னால அதை நினைச்சு கூட பார்க்க முடியல பாட்டி. என் வாழ்நாள் முழுக்க என் உடம்புல உயிர் இருக்கிற வரைக்கும் நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன்.
அழாத சக்தி, நீ கவலைப்படாத. இங்க பாரு, நீ இங்கிருந்து முதல்ல எப்படியாவது வெளியில போயிடணும். என் உயிரை கொடுத்தாவது உன் உயிரை நான் காப்பாத்துவேன். நீ அழாத, கண்ணத்தோட. இங்க பாரு சக்தி, உன்னை சுத்தி ஏதோ ஒரு மர்மம் நடக்குது. என்னன்னு பார்த்து தடுத்து நிறுத்தணும். இல்ல அது உன் உயிருக்கே ஆபத்தா மாறிடும்.
இதெல்லாம் யார் பண்றாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் பாட்டி. இந்த வேலையை கூட யார் சொல்லி காங்கேயன் செஞ்சிருப்பான்னு எனக்கு நல்லாவே தெரியும். இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கட்டணும்னா நான் எப்படியாச்சும் இங்க இருந்து தப்பிக்கணும்.
ஆ.
ஐயா நில்லுங்க. யார் நீங்க? நீங்க பாட்டு உள்ள போறீங்க. ஒரு செக்யூரிட்டி ஒருத்தன் உட்காந்துருக்கேன். ஒரு மட்டு மரியாதைக்காக இது என்னன்னு கேட்கலாம்ல. சரி விடுங்க, முதல்ல நீங்க யாருன்னு சொல்லுங்க. யாரை பார்க்கணும்? அப்பாயின்மெண்ட் ஏதாவது வச்சிருக்கீங்களா?
யோ, அவசரம் புரியாம அப்பாயின்மெண்ட் இருக்கா ஆயில்மெண்ட் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்காத.
பார்த்தீங்களா, வயசுல பெரியவர்னு சொல்லி தானே உங்களுக்கு நான் மரியாதை கொடுக்குறேன். ஆனா நீங்களே என்ன இப்படி கலாய்க்கிறீங்க?
எங்க வீட்டு மருமகனை பாக்குறதுக்கு நான் ஏன் உன்கிட்ட அனுமதி கேட்கணும்?
யாருங்க நீங்க? சரியான ஊர் நாட்டானா இருக்கீங்க. நீங்க நினைச்ச உடனேயே அங்க இருக்கவங்களை போய் பார்க்கறதுக்கு அவங்க ஒன்றும் வெட்டியா இல்லை. அவங்களாம் பெரிய பெரிய ஆளுங்க, எப்பவுமே ரொம்ப பிஸியாக தான் இருப்பாங்க. இங்க பாருங்க, நேரம் கெட்ட நேரத்துல அப்பாயின்மெண்ட் இல்லாம உங்களை நான் உள்ள அனுப்புறேன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் என் வேலை தான் போகும். பாத்துக்குங்க.
எனக்கு எவனை பத்தியும் கவலை கிடையாது. உன்ன மாதிரி வெட்டி பையகிட்ட இவ்வளவு நேரம் நின்று பேசணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை.
ஐயா ஐயா, வயசுல பெரியவர், மேல கையை வைக்க கூடாதுன்னு பாக்குறேன். தேவையில்லாம உங்களை அடிச்சு இழுத்து வெளியில தள்ள வச்சிடாதீங்க, பாத்துக்குங்க.
இத பாரு, ஏற்கனவே நான் ரொம்ப கொலவெறியில இருக்கேன். என்னை மேற்கொண்டு வெறுப்பேத்தி கேவலப்படுத்த நினைச்சேன்னா நான் எதுக்கும் துணிஞ்சவன். அப்புறம் நான் உன்னைய போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறமா உள்ள போய் நான் மாப்பிள்ளைய பார்ப்பேன்.
மாப்பிள்ளையா? யார் மாப்பிள்ள? இங்க மாப்பிள்ளைன்னு பேர் வச்சவங்களாம் யாரும் இல்ல. முதல்ல கிளம்புங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
யோ, எங்க வீட்டு மாப்பிள்ளை சிவாவோட வீடு தானே இது. அவர் வீட்டுல தானே இருக்காரு. நான் அவரை பார்த்து பேசணும்னு வந்திருக்கேன்.
நீங்க சொல்ற மாதிரி அப்படிலாம் அங்க உள்ள யாரும் இல்ல.
ஏன்பா, என்னோட பேத்தி சக்தியோட புருஷன் சிவா இந்த வீட்டுல தான் இருக்காரு. நான் அவரை ரொம்ப அவசரமா பார்க்கணும்.
ஐயோ, சிவா சாருக்கு தான் இப்ப பர்செல்லாம் மறந்து போச்சே. இப்ப இவர் உள்ள விட்டா ஏதாவது பிரச்சனை வந்துருமோ? ஐயா பெரியவரே, நீங்க தேடி வந்த மாதிரியோ இல்ல நீங்க சொல்ற அடையாளத்திலேயோ இந்த வீட்டுல யாரும் இல்ல. நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சரியான அட்ரஸுக்கு தான் வந்திருக்கேன். நீதான் சிவாவை பார்க்க விடாம இப்படி தடுத்து நிறுத்திக்கிட்டு இருக்க. என்கிட்ட நீ இப்படி நடந்துக்கிறது மட்டும் சிவாவுக்கு தெரிஞ்சதுன்னா அப்புறம் அந்த தம்பி உன்னை கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவான். அதனால நான் எவ்வளவு நேரம் ஆனாலும் எங்க இருந்து சிவாவை பார்க்காம போக மாட்டேன்.
அத்தை, இந்த ஆளு ஏற்கனவே வில்லங்கம் பிடிச்சவரு. இந்த மனுஷன் இங்க எதுக்கு வந்திருக்காரு?
எதுக்கு வந்திருப்பான்? சிவாவை பார்த்து எல்லா உண்மையும் சொல்லிட்டு போலான்னு வந்திருப்பான். ஆனா இந்த இந்து இருக்கிற வரைக்கும் அது நடக்காதுங்கிறது அந்த கிழவனுக்கு தெரியல.
செக்யூரிட்டி, இங்க என்ன பிரச்சனை?
நல்ல வேலைமா நீங்க சரியான நேரத்துல வந்தீங்க. நீங்க மட்டும் வரலைன்னா இந்த ஆளு என்னை உண்டு இல்லைன்னு ஆக்கியிருப்பாரு.
ஆட திருட்டு கழுதைங்களா, நீங்க ரெண்டு பேரும் வேலாயி சூலாயி தானே? உங்களுக்கு இந்த வீட்டுல என்ன வேலை?
யோ கிழவா, யார பார்த்து திருட்டு கழுதைங்கன்னு சொல்ற? இது எங்களோட வீடு. ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன். உனக்கு என்ன தைரியம் இருந்துச்சுன்னா எங்க வீட்டுக்குள்ளேயே நுழைஞ்சு செக்யூரிட்டி கிட்ட வாக்குவாதம் பண்ணிட்டு எங்க ரெண்டு பேரையும் பார்த்து வேற மரியாதை இல்லாம திருட்டு கழுதைங்கன்னு வேற சொல்ற?
நீங்க ரெண்டு பேரும் இந்த நாட்டுக்காக போராடின தியாகிகளா? ரெண்டு பேருமே திருட்டு கழுதைங்க தானே? எங்க கிராமத்துக்குள்ள வந்து உங்க கைவரிசையை காட்டின மாதிரி எங்கேயும் உங்க வேலையை காட்ட வந்துட்டீங்களா? இது என்னோட பேத்தி சக்தி கல்யாணம் பண்ணி புகுந்த வீடு. உண்மையை சொல்லுங்க, எங்க வந்து நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
உன் பேத்தி மாதிரி நாங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட வேலைக்காரிங்க கிடையாது. இன்னும் உன் மரமண்டைக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா இது எங்களோட வீடு.
இங்க வந்து நீ இனிமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால ஒழுங்கு மரியாதையா நீ இங்க இருந்து போயிடு, அதான் உனக்கு நல்லது.
உங்க ரெண்டு பேரு கூட இப்போதைக்கு எனக்கு சண்டை போட விருப்பம் இல்லை. நான் இப்ப வந்தது எங்க வீட்டு மாப்பிள்ள சிவாவை பாக்குறதுக்கு. எல்லாருமா கொண்டு போய் என் பேத்தி சக்திய மென்டல் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து விட்டுருக்கீங்க. மத்தவங்களுக்கு தான் அறிவு இல்லைன்னா கட்டுன புருஷன் இவனுக்கு அறிவு எங்க போச்சு?
யோ பெருசு, உன்னோட பேத்தி தானே அந்த சக்தி, அவளுக்காக தானே நீ இப்ப சிவா கிட்ட பேச போற? இங்க பார், ஒழுங்கு மரியாதையா உன்கிட்ட சொல்றேன், இதுக்கப்புறமும் நீ தனியா போய் நிம்மதியா வாழ்ந்துரு. அடிக்கடி இப்படி வந்து பஞ்சாயத்து வச்சேன்னு வையேன், சொசைட்டில எங்க பேர் தான் கெட்டு போயிடும். இங்க பாரு பெருசு, நான் போனா போதேன்னு உன்னை மன்னிச்சு விடுறேன். நீ தலைகீழா நின்னு தண்ணி குடிச்சாலும் நாங்க சிவா பாக்குறதுக்கு உன்னை விட போறது கிடையாது. அதனால இங்க நின்னு உன்னோட டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காம வந்த வழியிலே திரும்ப கிளம்பி போயிடு. அதான் உனக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது.
ஐயா நிப்பாட்டுங்க. ஐயா நிறுத்துங்க.
செக்யூரிட்டி.
ஐயா சொல்றதை கேளுங்க.
விடுறா.
ஐயா
அத்தை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஐயா
கோவத்துல இந்த கிழவன் சைக்கோ மாதிரி என்ன வேணாலும் பண்ணுவான்.
கொஞ்சம் அமைதியா இருங்க, ஐயா
மம்மி உள்ள இருந்து வர்றதுக்குள்ள இந்த கிழவனை இங்க இருந்து துரத்துனா மட்டும்தான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
ஐயா ஐயா அமைதியா இருங்க.
அனிதா, நீ ஒண்ணு கவலைப்படாத, எதை பத்தி யோசிக்காத. இன்னைக்கு நானா இந்த கிழவனான்னு பாத்தர்றேன். நீ தைரியமா இரு. ஏய், யார பார்த்து அருவா எடுத்து வெட்ட வர? இது என்ன உங்க ஊரு நினைச்சியா? உன் கிராமத்துக்கு வேணா நீ பெரிய நாட்டாமையா இருக்கலாம், ஆனா இது என் ஊரு. இங்க உன் நாட்டாமையெல்லாம் வேகாது. என் முன்னாடி இந்த அருவாளை தூக்கி சீன் போற வேலையெல்லாம் வச்சுக்காத. என்ன, நான் தற்காப்புக்காக லைசன்ஸோட துப்பாக்கி வச்சிருக்கேன். உள்ள போய் எடுத்துட்டு வந்தேன்னு வையேன், இந்த இடத்துலயே உன்னை சுட்டு தள்ளி பொணமாக்கிடுவேன். எதுக்கு உயிரோட பொழைச்சு போகட்டும்னு உன்னை விட்டு வைக்கிறேன். நான் நினைச்சேனா இப்பவே நீ கையில ஆயுதத்தோட சுத்திட்டு இருக்கேன்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரே ஒரு போனை போட்டேன்னு வை, உன்னை தூக்கி ஜெயில வச்சு உனக்கு சரியான பாடத்தை புகட்ட முடியும். நாங்க ரெண்டு பேரும் உன் ஊருக்கு வந்தப்போ எங்களை என்னென்ன டார்ச்சர் பண்ண நீ. இப்ப இது எங்களோட முறை. உன்னை நாங்க எப்படி வச்சு செய்ய போறோம்னு மட்டும் பொறுத்திருந்து பாரு.
யார நீ டார்ச்சர் பண்ணுவ? என்னையா? உன்னை வெட்டிட்டா அதை பண்ண முடியுமா?
ஐயா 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 என்ன பண்றீங்க? முதல் அருவாளை கீழே போடுங்க.
ஐயடா,
முதல் அருவாளை கீழே போடுங்க. கொடுங்க, அது கொடுங்க.
செக்யூரிட்டி, முதல்ல இந்த ஆளை இங்க இருந்து அடிச்சு துரத்து.
இன்னொரு தடவை இந்த ஆள் இந்த பக்கம் வந்தான்னு வையேன், போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு போனை போட்டு இந்த ஆள் மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து தூக்கி உள்ள வச்சிரு.
சரிங்க மேடம். ஐயா, ஐயா,
புடிச்சு தள்ளு வெளியில.
யார போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போவ?
ஐயா, ஐயா,
போயா,
ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
ஒரு நிமிஷம். ஐயா, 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 சொல்றதை கேளுங்க.
ஏய், உங்க ரெண்டு பேரையும் வெட்டி போட்டுட்டு நானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு
ஐயா, எங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? ஐயா சொல்றல, வெளில போங்க
இழுத்துட்டு போ.
போறேன்.
ஐயா, வெளில போங்கன்றல.
ஏய்.